வடக்கு மாகாண ஆளுநர் வேதநாயகனுக்கும் யாழ்ப்பாண பாதுகாப்பு படைகளின் புதிய கட்டளை தளபதி மேஜர் ஜெனரல் KTPD சில்வாவுக்கும் இடையிலான விசேட சந்திப்பு இன்று செவ்வாய்க்கிழமை காலை ஆளுநர் செயலகத்தில் நடைபெற்றது. யாழ்ப்பாண பாதுகாப்பு படைகளின் கட்டளை தளபதி கடந்த 27ஆம் திகதி கடமைகளை பொறுப்பேற்றுக் கொண்ட மேஜர் ஜெனரல் சில்வா வடக்கு மாகாண ஆளுநரை இன்று சம்பிரதாயபூர்வமாக சந்தித்து கலந்துரையாடினார். யாழ்ப்பாணம் மற்றும் கிளிநொச்சி மாவட்டங்களில் பொதுமக்களின் காணிகளை விடுவித்தல் தொடர்பாகவும் கடந்த காலங்களில் மேற்கொள்ளப்பட்ட காணி விடுவிப்புகளின் முன்னேற்றங்கள் தொடர்பாகவும் விரிவாக கலந்துரையாடப்பட்டது. பாதுகாப்பு தரப்பினரின் கட்டுப்பாட்டிலுள்ள விவசாய பண்ணைகளை விடுவிப்பதற்காக முன்னெடுக்கப்படவுள்ள முயற்சிகள் மற்றும் அதற்கான சாத்தியப்பாடுகள் குறித்தும் இதன்போது ஆராயப்பட்டது.